Good morning. 6/1/2019 அன்னைக்கு TNPSC நடத்தப்பட்ட எக்ஸாமுடைய ஒரிஜினல் கொஷின் பேப்பருடைய கரண்ட் இவெண்ட்டு 20 கொஷின் மட்டும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது TNPSC கேட்ட கேள்வி தான். GAOFEN 11 செயற்கைக்கோள் திட்டம் இந்நாட்டுடன் தொடர்புடையது. இந்த GAOFEN 11 satellite program வந்து தொடர்புடையது வந்து சீனா. இவங்க வந்து ஆகஸ்ட் 1, 2018 அன்னைக்கு ஹை ரெசல்யூஷன் எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து optical remote sensing satellite. So okay, இது வந்து தொடர்புடையது சீனா. நெக்ஸ்ட்டு, நிலைத்த வளர்ச்சி குறித்த 2018ஆம் ஆண்டின் சர்வதேச மாநாடு நடைபெற்ற இடம். நிலைத்த வளர்ச்சி குறித்த 2018ஆம் ஆண்டின் சர்வதேச மாநாடு நடைபெற்ற இடம் Pudhu Delhi, Lucknow, Bodh Gaya, Varanasi. Sustainable growth international conference வந்து நியூ டெல்லியில் தான் நடைபெற்றது. இதை நடத்தியவர்கள் வந்து நிதி ஆயோக் ப்ளஸ் வந்து நிதி ஆயோக்குடைய வைஸ் சேர்மன் ராஜீவ் குமாரும் நிதின் கட்காரியும் இனாகரேட் பண்ணி ஆரம்பித்து வச்சாங்க. இதுதான் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் தான் இந்த சஸ்டைனபிள் growth 2018 New Delhi. Satya Nishtha is associated with. Satyanishtha என்பது இதனுடன் தொடர்புடையது. இந்த சத்யனிஷ்டா வந்து இந்திய ரயில்வேயுடன் தொடர்புடையது. சத்யனிஷ்டா மிஷன் இதனுடைய நோக்கம் என்னன்னா எத்திக்ஸ் இன் பப்ளிக் கவர்னன்ஸு, அரசு நிர்வாகத்தில் வந்து ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதற்காக தான் இந்த சத்யனிஷ்டா மிஷன் ஆரம்பிச்சுங்கிறாங்க இந்திய ரயில்வே. 27 ஜூலை 2018 நியூஸ் இது வந்து. உலக ஆசிரியர்கள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் வேர்ல்டு டீச்சர்ஸ் டே. நமக்கு நல்லா தெரியும், நம்ம இந்தியாவில் டீச்சர்ஸ் டே கொண்டாடுறது வந்து 5 செப்டம்பர் 2018. இதை 1962லேருந்து கொண்டாடுகிறோம். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளை போற்றும் வகையில் வந்து நம்ம கொண்டாட்டு வரோம். ஆனால் உலக ஆசிரியர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுறது வந்து அக்டோபர் 5. அதை வந்து எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா universal declaration of human rights 1948 அந்த நாளில் வந்திருக்கு போல இருக்கு. இந்த வருடத்துடைய தீம் வந்து the right to education means the right to a qualified teacher. So October 5 world teachers day. September 5 வந்து இந்தியாவில் டீச்சர்ஸ் டே கொண்டாடுறது.
தமிழ்நாட்டின் குடிமராமத் திட்டம் இவற்றின் பராமரிப்போடு தொடர்புடையது. குடிமராமத்து ஸ்கீம் வந்து எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தமிழக முதலமைச்சர் வந்து சட்டசபையில் அறிவித்தார். வாட்டர் பாடிஸ் நீர்நிலைகளை தூர்வாருதல், நீர்நிலைகளை தூர்வாருதல் தான் இந்த குடிமராமத்து திட்டம். ஸோ நீர்நிலைகள். உடான் ஸ்கீம் மத்திய அரசின் உடான் திட்டம் இதனுடன் தொடர்புடையது. உடான் ஸ்கீம் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், வான்வெளி போக்குவரத்து. எதுக்கு இந்த கேள்வி ரீசெண்டாக கேட்டுக்கிறாங்கன்னா, நம்ம மார்ச் மாதம் சென்னையிலேருந்து சேலத்துக்கு உடான் திட்டத்தின் கீழே தான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ணாங்க. உடான்னா உடே தேஸ்கா ஆம் நகரிக்கு, அதாவது let the common citizen of the country fly, எளிய மனிதரும் விமானத்தில் பயணிப்பதற்காக தான் இந்த உடான் திட்டத்தை கொண்டு வந்துங்கிறாங்க. குறைந்த விலையில் சென்னை டு சேலமே வந்து 1499 ரூபா. இது மார்ச் 15 வந்து எடப்பாடி பழனிசாமி தமிழக முதன்மைச் செயலாளர் இவங்க எல்லாமே அந்த ஃப்ளைட்டில் பயணித்தாங்க சென்னை டு சேலத்துக்கு. ஸோ இது உடான் திட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தான் வான்வெளி போக்குவரத்து ஏர்வேஸு. இப்போ மேற்கொண்டு தமிழ்நாட்டில் இன்னும் தஞ்சாவூர்லேயும் வேலூர்லேயும் இந்த உடான் ஸ்கீம் கீழே வந்து ஃப்ளைட் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. செலவினத்தின் அடிப்படையில் அமைந்த அம்மா முழு உடல் பரிசோதனை திட்டங்களின் எண்ணிக்கையானது. செலவினத்தின் அடிப்படையில் the number of schemes available under Amma master health checkup based on the amount charged. ஆக்சுவலாக 3 டைப்பில் சார்ஜ் பண்ணுறாங்க. Gold, diamond, platinum. கோல்டுக்கு வந்து 1000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும், டைமண்டுக்கு வந்து 2000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும், பிளாட்டினத்துக்கு வந்து 3000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும். 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபாய் 3 கேட்டகரியில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. Gold, diamond, platinum. அந்த பிளாட்டினம் வந்து ஸ்பெஷல் செக்கப்பு. இது முதல்ல ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் தான் ஆரம்பித்தாங்க. இப்போ 9 ஜூன் 2018 government multi super speciality hospital Omandurar புதிய தலைமைச் செயலக பில்டிங்கில் வந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் ஆரம்பித்து வச்சுருக்காங்க. ஸோ திட்டங்களின் எண்ணிக்கை வந்து 3 திட்டங்கள்: gold, diamond, platinum. Lekvar project is associated with. Lekvar திட்டம் இதனுடன் தொடர்புடையது. ஆற்றல் பள்ளத்தாக்கு, அனல் மின் சக்தி மேம்பாலம், ஒரு அடிப்படை தேவை திட்டம். லேக்வார் ப்ராஜெக்ட் வந்து ரிலேட்டட் டு ட்ரிங்கிங் வாட்டருக்காக 5 ஸ்டேட்டு ப்ளஸ் டெல்லி ஒரு யூனியன் பிரதேசம், 6 state plus central government join பண்ணி உத்தரகாண்டில் வந்து யமுனா ஆற்றில் வந்து டேராடூன் மாவட்டத்தில் ஒரு டேம் கட்ட போகிறாங்க. ஃப்யூச்சர் வாட்டர் நீட்ஸு, எதிர்கால குடிநீர் தேவைக்காக தான் இந்த டேம் கட்டுறாங்க. இதனால் வந்து ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரகாண்டு, டெல்லி இது பயன்படும். ஸோ இது மெயின் நோக்கமே வந்து ஏ பேசிக் நீட் ப்ரோக்ராம், இதுதான், வேறு எதுவும் பொருத்தமாக இல்லை. ஸோ இதுதான் வரும். TNPSC கீ ஆன்சர் விட்டாங்கன்னா நம்ம வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். பட் இது ஒரு பேசிக் நீட் ப்ரோக்ராம் தான் குடிநீர் தேவைக்காக.
உயிரி எரிபொருள் மூலம் இயக்கப்பட்ட முதல் இந்திய விமானம் இவ்விரு நகரங்களுக்கிடையே இயக்கப்பட்டது. இது குரூப் 2லேயே கேட்ட கேள்வி தான், ரிப்பீட்டடாக கேட்டுக்கிறாங்க. டேராடூன் டு டெல்லி நமக்கு நல்லா தெரியும். டேராடூன் டு டெல்லி வந்து ஸ்பைஸ் ஜெட் வந்து ஆப்ரேட் பண்ணாங்க. India's first biofuel powered flight from Dehradun to Delhi. So okay, Dehradun to Delhi, D option correct. Next, இது வேண்டாம். 2018ஆம் ஆண்டு அறிவிப்பின்படி பின்வரும் எந்த நகரம் வாழ்வதற்கு உகந்த உலகின் முதன்மை நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? அதாவது which of the following is the world's most liveable city as announced in 2018? ஆக்சுவலாக ஆஸ்திரியா வியன்னா தான் வந்து உலகத்திலேயே வந்து வாழ்வதற்கு சிறந்த முதன்மை நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2018க்கு வந்து வியன்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது வந்து வியன்னா. நம்ம டெல்லி வந்து 112வது இடத்துல இருக்குது, மும்பை வந்து 117வது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து வியன்னா, செகண்ட் பிளேஸில் வந்து மெல்பர்ன் ஆஸ்திரேலியா, ஒசாகா ஜப்பான் வந்து தேர்ட் பிளேஸு, இது வந்து செகண்ட் பிளேஸு, ஒசாகா ஜப்பான் வந்து தேர்டு, கால்கேரி கனடா வந்து ஃபோர்த்து. ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது வந்து வியன்னா ஆஸ்திரியா. டெல்லி வந்து 112வது இடம், டெல்லி வந்து 112வது இடத்துல இருக்குது. நெக்ஸ்ட்டு, கீழ் வருபவனவற்றுள் ஆகாய ராஜாளி என அழைக்கப்படுவது எது? ஸ்கை ஹாவ்ஸ்க்கு. இது வந்து ரிலேட்டட் டு அந்த பாராசூட் வீரர்களின் பயிற்சி பள்ளி, இந்திய வான்படை பாராசூட் வீரர்கள் பயிற்சி பள்ளி ஆக்ரா, இதனோடு தொடர்புடையது இந்த ஸ்கை ஹவுஸ்க்கு ஆகாய ராஜாளி. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் முதல் மாசு முன்னறிவிப்பு அமைப்பு நிறுவப்பட்டுள்ள இடம். India's first pollution forecasting system is setup at. Pollution forecasting system வந்து நியூ டெல்லியில் தான் அமைக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பொல்யூஷன் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் வந்து நியூ டெல்லியில் அக்டோபர் 15 அன்னைக்கு ஆரம்பித்தாங்க. அக்டோபர் 15 அன்னைக்கு நியூஸ் இது. பொல்யூஷன் ப்ரிடிக்டிங் சிஸ்டத்துக்காக இந்த ஃபோர்காஸ்டிங் சிஸ்டத்தை ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஸோ புதுடில்லி. நெக்ஸ்ட்டு, 24வது ராஜீவ்காந்தி தேசிய சத்பவன விருதை பெற்றவர் யார்? 24th Rajiv Gandhi national Sadbhavana award Gopalakrishna காந்திக்கு தான் கொடுத்துங்கிறாங்க. இவர் வந்து முன்னாள் மேற்கு வங்க ஆளுநர். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருந்த ராஜகோபாலாச்சாரி அவருடைய பேரன், காந்தியடிகளுடைய பேரன் இவர் தான் கோபாலகிருஷ்ண காந்தி. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டி போட்டு தோத்துட்டாரு. வெங்கையா நாயுடு கிட்ட இதில் போட்டி போட்டவர் இவர் தான். ஸோ கோபாலகிருஷ்ண காந்தி டி.
நெக்ஸ்ட்டு, இந்திரதனுஷ் திட்டம். இந்திரதனுஷ் திட்டத்தின் நோக்கமானது எது? தி இந்திரதனுஷ் மிஷன் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சுங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வேக்சினேஷன், தடுப்பூசி போடுறது தான் இந்த இந்திரதனுஷ் திட்டத்தோட நோக்கம். அதாவது அம்மை குத்துதல், பழைய பேர் இருந்த அம்மை குத்துதல் இப்போ வந்து தடுப்பூசின்னு சொல்லிக்கிறாங்க. 12 விதமான நோய்களை குணப்படுத்துகிறது இந்த vaccination programme for children and pregnant உமனுக்கு. குழந்தைகள் 2 வயதுக்கு குறைவான உள்ள குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இந்த வேக்சினேஷனை போடுறாங்க. இது மூலிமா 12 வகையான நோய் குணமாகுது. தமிழ்நாட்டில் இந்த ப்ரோக்ராம் வந்து ஜூலை 31 2018 வந்து கொஞ்சம் மாசிவாக கனெக்ட் பண்ணாங்க. பட் இந்த திட்டம் டிசம்பர் 2014 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் லான்ச் பண்ணிட்டாங்க. இன்னொரு இந்திரதனுஷ் இருக்குது, அது வந்து பொதுத்துறை நிறுவனங்களை மேம்படுத்துவதற்காக, அது வேறு கேட்டகரி. இந்த இந்திரதனுஷ் மிஷன் வந்து வேக்சினேஷன், அம்மை குத்துதல், அதாவது தடுப்பூசி. நெக்ஸ்ட்டு, 2018ஆம் ஆண்டின் காவலர் பொதுப்பள்ளி திறக்கப்பட்டுள்ள மாவட்டம். The district where the police public school of Tamil Nadu was opened in 2018. Edappadi Palaniswami தமிழக முதலமைச்சர் அவர் தான் ஓப்பன் பண்ணி வச்சார். இது வந்து வண்டலூரில் ஆரம்பிச்சுங்கிறாங்க டெம்பரரியாக. அங்கே வண்டலூரில். மேலக்கோட்டையூருக்கு வந்து ஜூலை அது வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு பப்ளிக் ஸ்கூலில் வந்து தமிழ்நாட்டில் போலீஸ்க்காக ஜூலை 13ஆம் தேதி நியூஸ் வந்து. அந்த வண்டலூர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் வருது, சென்னையில் வரல. சென்னையில இருந்தால் தலைமை செயலகத்தில் இருந்தால் அவர் ஆரம்பித்து வச்சார். பட் திறக்கப்பட்டுள்ள மாவட்டம்னு கேட்குறாங்க, காஞ்சிபுரம். நெக்ஸ்ட்டு, கதர் துணி என்பது இவரின் சிந்தனை. இது கரண்ட் இவெண்ட் என்னன்னு தெரியல. கதர் துணி என்பது வந்து காந்திஜியோட சிந்தனை தான். நெக்ஸ்ட்டு, போண்டி பாண்டு. ஆகஸ்ட் 2018 உலக வங்கியால் அறிமுகப்படுத்தப்பட்ட போண்டி எனப்படும் கடன் பத்திரம் எந்நாட்டின் பிரசித்தி பெற்ற கடற்கரையினால் பெயரிடப்பட்டுள்ளது? போண்டி பாண்டை வந்து உலக வங்கி 2018 ஆகஸ்டில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது வந்து இந்த போண்டின்ற இடம் எங்கே இருக்குன்னா சிட்னியில் போண்டி பீச் இருக்குது. Bondi beach in Sydney, Australia. Sydney வந்து ஆஸ்திரேலியா. ஆகஸ்ட் 24ஆம் தேதி நியூஸ் வந்து இது வந்து. So Australia correct. Next, நான்காவது 2 நாள் பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம். நான்காவது 2 நாள் பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் நேபாள தலைநகர் காட்மண்டில் தான் வந்து நான்காவது 2 நாள், 4 நாள் கிடையாது, நான்காவது 2 நாள் ஃபோர்த் பிம்ஸ்டெக் மீட்டிங் வந்து நேபாள தலைநகர் காட்மண்டில் நடைபெற்றது ஆகஸ்ட் 31. ஸோ 2 டே சப்மிட் தான் இது வந்து காத்மண்டு, நேபாளம்.
அதிக அளவு கடற்கரை அரிப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம். அதிக அளவு கடற்கரை அரிப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம் வந்து ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த ஸ்டேட்டஸை இந்தியாவில் ரிலீஸ் பண்ணாங்க. அதிகமாக வந்து வெஸ்ட் பெங்காலுடைய கடற்கரை வந்து அரிப்பு ஏற்பட்டிருக்கு. 63% அரிப்பு. கடந்த 26 ஆண்டுகளில் பார்த்தோம்னா 99,000 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு வந்து கடலரிப்பால் பாதிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது இடத்துல பாண்டிச்சேரியும், மூணாவது இடத்துல ஒடிசாவும், நாலாவது இடத்துல ஆந்திர பிரதேசம் இருக்குது. ஸோ அதிக அளவு கடற்கரை அரிப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம் வந்து மேற்கு வங்கம். ஸோ இப்போ 19 to 20 current event பார்த்தோம். இது வந்து மதியம் நடந்த எக்ஸாமு. காலையில் நடந்த எக்ஸாமில் 40 கரண்ட் இவெண்ட் கேட்குறாங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, that's all.